ஆனால் இன்றைக்கி முதல்ல ஃபஸ்ட்டு காய்கறி எல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் பூ கொஞ்சம் இருக்குது, பாலக்கீரை, புதினா எல்லாமே இருக்குது, அவரைக்காய், கொத்தவரை எல்லாம் இருக்குங்க. அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு முள் கத்திரி அறுவடை பண்ணிக்கலாம். என்னோடய சேனல் பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கத்திரிக்காய் நல்லா இன்றைக்கி நிறைய காய் இருக்குங்க. கத்திரிக்காய் அன்றைக்கே ஒரு அரை கிலோ காய்க்கு மேலே அறுவடை பண்ணேன். இன்றைக்கும் பாருங்கள் ஒரு அரை கிலோ பக்கமாக வரும். தக்காளியுமே நிறையா பூ பிஞ்சி இருக்குது. பச்சை மிளகா கொஞ்சம் போதும். அவரைக்காய் நேற்று தான் கழனி தண்ணி கொடுத்தேங்க. அவரை செடியிலையும் காய் போன தடவை நிறைய அறுவடை பண்ணேன். கொத்தவரை கொஞ்சமாக இருக்குங்க. எனக்கு பருப்பில் போடுறக்கு கொஞ்சம் மிளகாட்டி குழம்பு வைக்கிறதுக்கு வாரத்துக்கு ரெண்டு டைம் காய்கறி கிடைக்கிது. நான் கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே இனியெல்லாம் பூச்செடிங்கெல்லாம் வைக்கிறது இல்லைங்க. நிறையா காய்கறி செடிங்க தான் வைக்க போகிறேன். இந்த விதைக்குட்ட காயும் பாருங்கள் நல்லா முத்திகிட்ருக்கு. இப்போ இதே கீழே கொட்டி வச்சிடலாம். கீரை அறுவடை பண்ணிக்கலாம். கத்திரி எடுத்துக்கலாம். பாலக்கீரை இது வந்து குப்பைக்கீரை.
இதுவும் பாருங்கள் கீரை தான். இது ஒரு ரகம், நல்லாயிருக்கும். செம்மையாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாலக்கீரை அறுவடை பண்ணுறேன். இது எருவு கலந்து வச்சதோடு சரி. அதுக்கப்புறம் சத்துக்கள்ன்ட்டு பார்த்தா கழநீர் தண்ணி மாத்திரம்தான் கொடுத்தேன். செம்மையாக வந்திருக்குங்க பாலக்கீரை. கீரைக்கெல்லாம் அவ்வளோக்கா சத்துக்கள் எல்லாம் தேவையில்லை. நம்ம எருவு கலந்து வைக்கிறதோடு சரி, புதினாவுக்கு இந்த கீரைக்கு இதுக்கெல்லாம். அதுக்கப்புறம் கழநீர் தண்ணி ஒரு மாதத்துக்கு ரெண்டு டைம் கொடுத்தா போதும், நல்லா வரும். இந்த கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன இதில் வச்சு நம்ம வளர்த்து அதில் சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. மெயின் வந்து மீன் அமிலம் கொடுத்தோம்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. மீன் அமிலம் ஒரு டைம் கொடுத்துருக்கேன். கழநீர் தண்ணி ஒரு ரெண்டு டைம் கொடுத்துருக்குங்க. ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டு காட்டுறேன். ஒரு ரெண்டு கட்டுக்கு பக்கமாக வரும். இந்த மாதிரி இயற்கையான முறையில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக போகிற காய்கறியெல்லாம் கம்போஸ்ட் பண்ணி கழநீர் தண்ணி, அப்புறமேட்டுக்கு மீன் அமிலம், பழக்கரைச்சல் இதெல்லாம் வச்சுருக்கேன். வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கும் கூட வச்சுருக்கேன். மாற்றி மாற்றி கொடுப்பேங்க. ஆனால் நம்ம கடையில் வாங்குறத விட இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. எந்த ஒரு கெமிக்கலும் மருந்தும் அடிக்காமல் இயற்கையான முறையில் விளையிற இந்த மாதிரி கீரை, புதினா, காய்கறி இது எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். அறுவடையும் பண்ணி உங்களுக்கு காட்டிகிட்டே தான் இருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் எவ்வளோ எவ்வளோ பெரிய இலை பாருங்கள். இதில் பாசிப்பருப்பு, பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், கொஞ்சமாக சீரகம், அப்புறம் கருவேப்பந்தழை எல்லாமே ஒட்டுக்காவே, தக்காளி ஒரு மூணு நாலு தக்காளி கழுவி எல்லாம் ஒட்டுக்கா வச்சு வேக. பாசிப்பருப்பு ஏன்னா கொல கொலன்னு வெந்துடும் போட்டதுமே வறுத்துட்டு. ரெண்டும் எல்லாம் கலந்து ஒட்டுக்கா வச்சோம்னா ஒரே வேக்காடு தான், நல்லா வெந்துடும். எடுத்து நல்லா கடைஞ்சிட்டு தாளிச்சிட்டோம்னா டக்குன்னு குழம்பும் ஆயிரும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ இதையும் கீழே கொட்டிக்கலாம். இதில் கொஞ்சம் கரிஞ்சி குட்டி இருக்குது, கட் பண்ணிக்கலாம். எல்லாமே கலந்து செய்யலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக இருக்குது பாருங்கள்.
இந்த புதினா அப்படி தான் பூச்சி தொல்லை இருந்துச்சு, ஃபுல்லாக அரித்து எடுத்துட்டு கழுநீர் தண்ணி கொடுத்தேன். பாருங்கள், நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குங்க. கழுநீர் தண்ணி ஒரு டைம் ரெண்டு டைம் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பூச்சி தொல்லை ஃபுல்லாக அரித்து எடுத்துட்டேன். மறுபடியும் கழுநீர் தண்ணி கொடுத்ததுமே நல்லா வருது பாருங்கள். இந்த புதினா அப்படியே சரியான மணம், நல்லா கடையில் வாங்குறத விட இது டபுள் மடங்கு மணம். ஒரு சட்னி அரைச்சாலோ இல்லை எதுனா சாப்பாட்டுக்கு எதில் போட்டாலுமே அவ்வளோ ஒரு மணம். நம்ம கடையில் வாங்குறது கூட மணம் கம்மி தான். நாம்ளே வளர்க்குற இந்த செடி அவ்வளோ மணமாக இயற்கையான முறையில் விளையுது, எந்த ஒரு மருந்தும் இல்லாமல். தலையும் பாருங்கள், ஒவ்வொன்றும் எத்த சோட்டிருக்கு. பொறுமையாக உட்காந்திக்கலாம். ஒரு கையில் ஃபோனும் ஒரு கையில் கட் பண்ண முடியல. இந்த அளவுக்கு பாருங்கள் கட் பண்ணியிருக்கேன். வீடியோ எடுக்க முடியல, இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இதையும் கொட்டிடலாம் புதினா. அடுத்தது பூக்கள் அறுவடை தான். பூ அவ்வளோக்கா இல்லைங்க, இதுலேயே ஒன்று ரெண்டு இருக்குது. பாரிஜாதம் ஒன்று இருக்குது. இதுலேயே பாருங்கள், பன்னீர் ரோஸ் கட் பண்ணதெல்லாம் ஊனி விட்ருக்கேன். எனக்கு தேவையில்லை, நான் ஏற்கனவே நாலஞ்சு செடி பதியம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் அந்த பழைய செடியில் இருந்த பன்னீர் ரோஸ் தான், பதியம் ரெடி பண்ணி நட்டது தான். எங்கள் எனக்கு தெரிஞ்சவங்க ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க, பன்னீர் ரோஸ் பதியம் போட்டு கொடுங்கன்னு சொல்லி, அதனால் போட்டிருக்கே. இது ஒன்றும் பூக்கலைங்க, ஆனால் தளிர் நல்லா இருக்குது பாருங்கள். ட்ராகனுமே நல்லா தளிர் எடுத்துகிட்டே தான் இருக்குது. எப்போ காய் வரும், ரெண்டு வருஷம் ஆக போகுது. இருவாச்சி மல்லி பூக்கள் இல்லை. ரெட் ரோஸும் இப்போ தான் தளிர் எடுத்திருக்கு. இந்த காஷ்மீர் ரோஸ் பாருங்கள், ஒரு மொட்டு ஒரு ரெண்டு மொட்டு வச்சிருக்கு. மொட்டுக்கள் இங்கே பாருங்க, இதெல்லாமே இப்போ வச்ச மொட்டுக்கள் தான். இது தளிர் நிறைய இருக்குது. செவன் டே ரோஸ்லேயும் ஒரு ரெண்டு மூணு பூ, ரெண்டு பூ மொட்டுக்கள் நிறையா இருக்குது. செம்மையாக இருக்குங்க. டேபிள் ரோஸ் கலரிங் சேஞ்சிங் ஆகிருக்கு. அருமை அருமை.
திராட்சை கொடி ஆமாம், ஃபோனு கீழே விழுந்துரும் போல் இருக்குது. இந்த பக்கம் ஒன்று பிடிச்சிட்டு போயிட்டுருக்கா. அவரைக்காயும் ஒன்று ரெண்டு இருக்குது. இந்த பக்கம் ஒரு கொடி பாருங்கள் பிடிச்சிட்டு போகுது. கீழே ஒரு மூணு கொடி நல்லா தாறுமாறாக போயிட்டுருக்கு. இங்கேயும் பார்த்தீங்களா, இங்கே ஒரு கொடி பிடிச்சிட்டு போயிட்டுருக்கு. சேஞ்சிங் ரோஸ், பிளாக் ரோஸ், இதில் ஒரு ரெண்டு இருக்குது. செம்மில்லை. செவ்வந்தியெல்லாம் இந்த வருஷம் நிறையாவே அறுவடை கொடுத்துச்சு. இங்கே ஊரில் இருக்குது நிறையா கலர் இருக்குது. வெள்ளை கலர் இருக்குது, ரெட்டு கலர் இருக்குது, இந்த கலர் இருக்குது, எல்லா கலரும் இருக்குது. நான் தான் கொண்டு வந்து வைக்கிறது இல்லை. ஆனால் எடுத்துகிட்டு வந்து வச்சோம்னா நமக்கு அடுத்த வருஷத்துக்கு ஆகும். அவ்வளோ கலர் இருக்குது, எல்லார் தோட்டத்துலேயும் இருக்குது ஒவ்வொரு கலராக. வெள்ளை கலரு. நான் இந்த தடவை தான் எடுக்கலான்ட்டு இருந்தேன், மறந்துட்டேங்க, அவசரத்தில் வந்துட்டேன். இப்போ இதை கட் பண்ணி விட்டுறலாம். இருந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு. இது பாருங்கள், ஒன்று ரெண்டு மொட்டுக்கள் இருக்குது, அதனால் அதுவும் இருக்கட்டும். அடினியும் பாருங்கள், கீழேருந்து ரெண்டு தளிர் எடுத்திருக்கு. இது ஃபஸ்ட்டே எடுத்த தளிர், இது மறுபடியும் எடுத்திருக்கு. மேலே பாருங்கள் போயிட்டு ஒரு அஞ்சு ஆறு பூ பூத்துருக்குங்க. வளைக்கிறதுக்கும் பயமாக இருக்குது, ஒடிஞ்சிருமோன்மோன்ட்டு. இதுலேயும் ஒன்று ரெண்டு பூ இருக்குது. ஸ்வீட் லெமன் ஒரு பழம் அன்றைக்கி ஒரு பழம் பறித்து சாப்பிட்டேன். ஆந்திரா பன்னீர் ரோஸ் ஒரே ஒரு பூ. இதுலேயும் பாருங்கள் மொட்டு நிறையா இருக்குது. இதுலேயே பேபி செம்பருத்தி பதியம் போட்டிருக்கேன். கொய்யாக்காவும் நல்லா பெருசாகிட்ருக்கு, நல்லா இருக்குங்க. மீனமில்ல கொடுத்தேன், அதுக்கப்புறம் காய் உதிரல. காய் உதிர்ந்துட்டு இருந்துச்சா நிறைய காய் நான் கூட காட்டினேன் பாருங்கள். மறுபடியும் கூட ஒன்று உளுந்துருக்கு. காய் ஃபுல்லாக உதிர்ந்துகிட்டே இருந்துச்சு. மீனமில்ல கொடுத்தேன். புளிச்ச மோர் நல்லா பாருங்கள் தொட்டதுமே வந்துருச்சு. ஒவ்வொரு காய் போயிடுதுங்க, என்னன்னு தெரியல, சத்துக்கள் கம்மியாக இருக்கிறதுனால நினைக்கிறேன். சரி, போகிறதெல்லாம் போயிட்டு மிச்சம் இருக்கிறது நமக்கு கிடைக்கட்டும். அமுட்டு தான், அப்புறம் என்ன பண்ணுறது. நிறையா காய் இருந்தாலுமே சத்துக்கள் பத்தாது இல்லைங்க.
இதில் பாருங்கள், கரிஞ்சி குட்டி கீரை பழம் உளுந்து பழமெல்லாம் ஒவ்வொரு பழம் ஒரு நூறு இது முளைச்சிருக்கு நாற்று. காஷ்மீர் ஃபுல்லாக பூத்து முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே மறுபடியும் ஒவ்வொரு தளிரும் எடுத்திருக்கு, தளிர் எடுத்திருக்கு. வந்தால் தான் டேபிள் ரோஸும் கொஞ்சம் எல்லாம் கம்மியாயிருச்சு. ஒன்று ரெண்டு இருக்குது. இது ஒரு ரகமாக இருக்குது பாருங்கள். டேபிள் ரோஸ்லேயே இது ஒரு ரகமாக இருக்குது, இதுவும் ஒரு ரகமாக இருக்குது. வெள்ளை வெள்ளை ரோஸு கலந்துருக்கு. இதில் டார்க் ரோஸு வெள்ளை, எத்தனையோ கலரு வண்ணங்கள் ஆகி போச்சு. எல்லா கலரும் கலந்து கலந்து வச்சதுனால அதுவாக ஏதோ ஒரு கலர் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. என்ன கலருன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு எல்லாம் மாறிடுச்சு. கோழி கொண்டை சும்மா ஒன்று முளைச்சிருந்துச்சா, ஆ பிடுங்கி நட்டேன். பாருங்க நல்லா இருக்குது, அழகாக இருக்குது இல்லைங்க. ரோஸ் கலராக நல்லா இருக்குது பார்க்கறக்கு. வெள்ளை கலர் ரோஸ். இதுலேயும் பாருங்கள் கொத்து கொத்தா மொட்டுக்கள் கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். பூத்து முடிஞ்சிச்சுன்னா மறுபடியும் தளிர் எடுத்து மொட்டுக்கள் வச்சு கொத்து கொத்தாக வந்துகிட்டே தான் இருக்குது. இங்கே ஒரு கொத்து இருக்குது. சீனிக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு மாற்றி வைக்கணுங்க. அந்த ரெட்டு கலரு செம்பருத்தி, இதுலேயுமே அது என்ன பேபி செம்பருத்தி நாற்று நட்டை வரல குச்சி. இந்த சாதா ரோஸும் பாருங்கள் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு கட் பண்ணி விட்டதுக்கப்புறம். ஆரஞ்சு கலரு மஞ்சள் கலரில் நிறைய பூக்கள் இருக்குது. அப்புறம் பன்னீர் ரோஸு நிறையவே இருக்குது. பன்னீர் ரோஸில் பாருங்கள் நிறைய இருக்குது, பூத்து இருக்குது, பூக்காமையும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் ஒன்றும் பூக்கலை. வீடியோ எடுக்கிறப்ப அது வீடியோ இப்போ கவர் ஆகுதா இல்லையானே தெரியலிங்க. ஃபஸ்ட்டு வீடியோவில் நேற்று முந்தா நேற்று அன்றைக்கி போட்ட வீடியோவில் கவரே ஆகலை. நான் பார்க்குறப்ப தான் புரிஞ்சிச்சு. இதுலேயும் பாருங்கள் மொட்டுக்கள் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள் ஒரு மொட்டொன்று எத்த சோட்டு இருக்குது பன்னீர் ரோஸ். ஆனால் இது ஒன்றும் பூக்கலைங்க, மொட்டாக இருக்குது. இதெல்லாம் பழைய பூ.
குப்பையுமே நிறையா இருக்குது, கூட்டணும். எனக்கு ஊருக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் தொண்டையெல்லாம் கட்டி சளி பிடிச்சிருச்சி, அதனால் உடம்பு சரியில்லை. ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கேன் நாலு நாளாக. இதுக்கு மேலே தான் கூட்டணுங்க. இது பழைய பூ. இதுலேயும் பாருங்கள் நிறைய தளிர் எடுத்துருக்கு கட் பண்ணி விட்டதுக்கப்புறம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லுமே கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் வந்த தளிர்கள். செம்ம இல்லை. பன்னீர் ரோஸும் தளிர் எடுத்திருக்கு. நான் ஊருக்கு போனப்போ தண்ணி இல்லாமல் இருந்துச்சுல்ல ஒரு வாரமாக, வந்து தானே நான் தண்ணி விட்டேன். அதனால் செடியெல்லாம் பாருங்கள் பழுத்துட்ருக்கு இலைங்க. எவ்வளோ பூக்கள் பா பாருங்க, மஞ்சள் கலரில் அவ்வளோ பூக்கள் அழகாக இருக்குது. கையே ரம்பிருச்சு, கீழேயும் ஒன்று விழுந்துருச்சு. இதுவுமே நல்லா பாருங்கள் தளிர் நிறைய தளிர் எடுத்திருக்கு. செம்மையாக தளிர் எடுத்திருக்குங்க, ரெட் கலர் தளிர். இந்த அடுக்கு ரோஸ் கலர் ஒரு பதிவு ரெடி பண்ணி பாருங்கள், ஒரு இதில் வச்சுட்டு அந்த செடியை எடுத்துடலாம். ஆனால் கொஞ்ச நாள் ஆகட்டும், ஒரு பத்து நாள் கழித்து தான் அந்த டப்பாவில் இருக்கிற அந்த ரெட்டு கலர் இல்லை ரோஸ் கலர் செம்பருத்தி எடுக்கணும். ஏன்னா ஒன்று ரெடி ஆயிடுச்சுல்ல, அந்த லாஸ்ட்டில் இருக்கிறதா எடுக்க போகிறேன். பேபி செம்பருத்தியும் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. இதில் தான் பதிவு ரெடி பண்ணவே முடியலைங்க. இது என்ன பவளமல்லி நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. இதுலேயும் ஒரு மூணு பூ இருக்குங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கான அறுவடை. செம்மையான அறுவடை கிடச்சிருக்கு. புதினா, பாலக்கீரை, காய், பூக்கள் எல்லா பூக்களும் கிடச்சிருக்கு. ஹாப்பியான அறுவடை. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. Bye friends, happy gardening.